ஒரு வாலிப பையன் வாழ்க்கையில் நடந்த சம்பவம் அவன் தினந்தோறும் தேவ சமூகத்தில் காலையில் காத்திருக்கிற ஒருத்தன் டெய்லி காத்திருப்பான் அப்போ அவனுடைய ஜெப நேரம் வந்து மத்தியானம் ஆஃபீஸ் அவர்ஸ்ல ஒரு மணி நேரம் அவன் கேப் கொடுப்பாங்க அந்த ஒரு மணி நேரம் அவன் ஜோ பண்ணுவான் ஒரு நாள் ஆஃபீஸ் அவர்ஸ்ல முடிச்சுட்டு ஜோ பண்ண போகிறதுக்கு முன்னாடி அவன் ஏதோ ஒன்னு வேலை நடக்கும்போது ஒரு சின்ன ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு பயங்கரமா ஆக்சிடென்ட் ஹாஸ்பிட்டல் தூக்கி போயிட்டாங்க தூக்கிட்டு போயிட்டு அந்த ஜெப நேரம் வருது பன்னிரெண்டு மணிலிருந்து ஒரு மணி வரைக்கும் இவன் அன்கான்சியஸ்ல இருக்கான் இது வந்து நடந்த சம்பவம் அதுக்கப்புறம் டாக்டர் சொன்னது அந்த பன்னிரெண்டு மணிலிருந்து ஒரு மணி வரைக்கும் அந்த பையன் பக்கத்துல எந்த டாக்டர்ஸும் போகவே முடியல ஒரு விதமான இவங்களுக்கும் புரியல என்ன பண்றதுன்னு தெரியல என்ன நடக்குது அவன் ஹீல் ஆயிருக்கான் அவன் ஹீல் ஆயிருக்கான் அப்போ அந்த பையனை கேக்குறாங்க என்னப்பா நடந்துச்சுன்னு அந்த பையன் சொன்ன சாட்சி நீ டெய்லி என்ன பார்க்க பன்னெண்டு மணிக்கு வருவ இன்னைக்கு உன்ன பார்க்க நான் வந்த நீ வர முடியாதுன்றதுனால நம்ம தேவன் அப்படிப்பட்டதான ஒரு தேவன் அவ்வளவு சென்சிட்டிவா கூட இருப்பாரு